Hi hello all. எல்லாருக்கும் கெமிஸ்ட்ரியில் பீரியாடிக் டேபிள் மெமரைஸ் பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதுவும் என்ன தான் மெமரைஸ் பண்ணாலும் நம்ம எக்ஸாம் ஹாலில் போகும்போது கரெக்டாக ஆர்டர் மறந்துடும். ஸோ நமக்கு ஆர்டர் மறக்காமல் இருக்கிறதுக்கு எப்படி அப்படிங்கிறது இன்றைக்கி பார்க்க போகிறோம். S and P block elements வாங்க பார்க்கலாம். S and P block element நமக்கு தெரியும். குரூப் ஒன் இருக்குது, குரூப் டூ இருக்குது. ஸோ குரூப் ஒன் என்னது? Alkali metal. Group two alkaline earth மெட்டல்னு நமக்கு தெரியும். ஸோ அல்கலி மெட்டலில் என்னென்ன எலமெண்ட்ஸ் இருக்குது? Hydrogen, lithium, sodium, potassium, rubidium, caesium, francium. So இதுக்கான லிங்க் என்ன கீ அப்படின்னா, ஹே லியா நல்லா இருக்கியா, ரூபி கிளாஸில் ஃப்ரெண்டா. ஹே ஹே ஹைட்ரஜன், லியா எல்ஐ லித்தியம், நல்லா இருக்கியா, ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ஸோ என்ஏ சோடியம், கியா, so K for potassium, ruby R B rubidium, கிளாஸில் சிஎஸ் சிசிஎம், ஃப்ரெண்டா, ஸோ எஃப் ஃபார் ஃப்ரான்சியம். ஓகேங்களா? இது group one alkali metal. Now group two alkaline earth metal. Alkaline earth மெட்டலில் என்னென்ன எலமெண்ட்ஸ் இருக்குது? Beryllium, magnesium, calcium, strontium, barium, radium. So நம்ம அதுக்கு என்ன ட்ரிக் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, பெல் மார்னிங் ரிங் ஆகுது, கால் எடுத்தால் சார் பாரத்னு சொல்கிறாங்க. ஐ ரிப்பீட் பண்ணுறேன், பெல் மார்னிங் ரிங் ஆகுது, கால் எடுத்தால் சார் பாரத்னு சொல்கிறாங்க. So bell B E beryllium, morning M G magnesium, call C A calcium, S R strontium, B A barium, R A radium. ஓகேங்களா? ஸோ இது இந்த இந்த ரெண்டு சென்டென்ஸை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா group one alkali metal, group two alkaline earth metal நமக்கு எக்ஸாமில் மறக்காது. Now we move on to P block element. So P block எலமெண்ட்டில் எத்தனை எலமெண்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். குரூப் தேர்ட்டீன் இருக்குது, ஃபோர்டீன் இருக்குது, ஃபிஃப்டீன், சிக்ஸ்டீன், செவன்டீன், எயிட்டீன். அதில் ஃபஸ்ட்டு நம்ம குரூப் தேர்ட்டீன் பார்க்குறோம். குரூப் தேர்ட்டீன் என்னென்ன எலமெண்ட் இருக்குது? Boron, aluminium, gallium, indium, thallium. So அதுக்கு நம்ம ட்ரிக் என்ன வச்சுருக்கோம்னா, boy Alan and his gang இந்தியாவிலேருந்து தாய்லாந்து ட்ரிப் போகிறாங்க. ஓகேவா? Boy Alan and his gang இந்தியாவிலேருந்து தாய்லாந்து ட்ரிப் போகிறாங்க. அப்போ boy B boron, Alan A L aluminium, G A gallium, I N indium, T L தாய் தாய்லாந்துக்கு டிஎல்னு வச்சுருக்கோம் இல்லையா, அது தாலியம். ஓகேங்களா? Next group fourteen. Group fourteen easy தான். நீங்கள் பாருங்கள், குரூப் ஃபோர்டீனில் என்னென்ன எலமெண்ட் இருக்குது? Carbon, silicon, germanium, tin, lead. இந்த டின் லெட் மட்டும் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஏன்னா இதுக்கு சிம்பிளும் நேமும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். மற்ற மற்ற எலமெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது இது டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ டின் அண்ட் let. ஓகேங்களா? ஸோ டின் இப்போ நம்ம இதுக்கான லிங்க் என்ன அப்படின்னா, car side mirror, gear, steering, bumper எல்லாம் சேஞ்ச் பண்ணணும். மறுபடியும் சொல்லட்டுங்களா? Car side mirror, gear, steering, bumper எல்லாம் சேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? Car C carbon, side mirror S I silicon, G E gear G germanium, steering S N tin, bumper மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. ஸோ பிபி let. ஓகேங்களா? Next we move on to group fifteen. Group ஃபிஃப்டீனில் என்னென்ன எலமெண்ட் இருக்குது? Nitrogen, phosphorus, arsenic, antimony, bismuth. ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கான ட்ரிக் என்ன அப்படின்னா, நிவின் பாலி அசிஸ்டன்ட் அதுக்கான ட்ரிக் என்னென்னா, நிவின் பாலி அசிஸ்டன்ட் எஸ்பிஐ பேங்க்கில் இருக்காங்க. ஓகேவா? அப்போ Nivin nitrogen, Poly phosphorus, assistant A S arsenic, S B I பேங்க்கில் எஸ்பி ஆன்டிமனி, பிஐ பேங்க்குக்கு மட்டும் ஒரு ஐ முன்னாடி போட்டுக்கோங்க. ஸோ பிஸ்மத். ஓகேங்களா? ஸோ இதில் இது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஆன்டிமனியும் பிஸ்மத்தும் கன்ஃபியூஸ் ஆகாமல் எழுதணும். ஓகேங்களா? Now group sixteen. Group சிக்ஸ்டீனில் என்னென்ன எலமெண்ட் இருக்குது? Oxygen, sulphur, selenium, tellurium, polonium. So நம்ம ட்ரிக் என்னது? ஓ சக்தி சியில் டெலிஃபோன் சிக்னல் எப்படி இருக்கும்? ஓ சக்தி சியில் டெலிஃபோன் சிக்னல் எப்படி இருக்கும்? ஓகேயா? அப்போது ஓ அப்படின்னா oxygen, Sakthi S sulphur, C S C selenium, T tellurium, P O polonium. ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம என்ன பார்த்தாச்சு? Thirteen group thirteen, group thirteen, group fourteen, group fifteen, group sixteen பார்த்தாச்சு. குரூப் செவன்டீன் அண்ட் எயிட்டீன் நமக்கு ப்ராப்ளம் இருக்காது. எப்பயுமே group and seventeen and eighteen நம்ம பார்க்குறது தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிறதே நம்ம நோபல் கேசஸ் தான் படிப்போம் இல்லையா? Helium, neon, argon, krypton, xenon, radon இதான் நம்ம ஃபஸ்ட்டு படிப்போம். நெக்ஸ்ட் ஹாலஜன்ஸும் நமக்கு பிரச்சனை இருக்காது. Fluorine, chlorine, bromine, iodine, astatine. Okay, நம்ம இந்த ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம S and P block element பார்த்தாச்சு. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு கெமிஸ்ட்ரியில் வேறு ஏதாவது ரொம்ப டஃப்பாக இருக்குது, அதை நம்ம ஈஸியாக ட்ரிக் பண்ணணும் அப்படின்னா க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீனா Chem Magic channel இதே இதே மாதிரி ஃபர்தர் ஃபியூச்சர் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.